இந்த வீடியோவில் ஒரு கதை சொல்ல போறேன். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. ஒரு காட்டுல ஒரு முனிவர் கடுமையா தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த பக்கமா ரெண்டு காட்டுவாசிங்க வந்தாங்க. அதுல ஒரு காட்டுவாசி திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். இத பார்த்த இன்னொரு காட்டுவாசி என்ன செய்யறதுன்னு தெரியாம தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த முனிவரை தட்டி எழுப்பி உதவி கேட்டான். தன்னோட தவம் கலைஞ்ச கோபத்துல முனிவர் காட்டுவாசிய சாம்பலா போன்னு சபிச்சிட்டாரு. அந்த நிமிஷமே அந்த காட்டுவாசி எரிஞ்சி சாம்பலாயிட்டான். மயக்கம் தெளிஞ்சு எழுந்த மற்றொரு காட்டுவாசி தன்னோட நண்பனின் நிலைமைய கண்டு கதறி அழுதான். இந்த நிலைமையில கோபம் குறைஞ்ச முனிவர்கிட்ட மற்றொரு காட்டுவாசி தன் நண்பனுக்கு இட்ட சாபத்தை நீக்குமாறு கேட்டான். அதுக்கு முனிவர் தனக்கு சாபம் கொடுக்க மட்டும்தான் தெரியும், கொடுத்த சாபத்தை திரும்ப பெற தெரியாது. நான் என் குரு கிட்ட போய் அத கத்துக்கிட்டு வரேன். அது வரைக்கும் உன் நண்பனோட சாம்பலை நீ பத்திரமா பாத்துக்கிட்டு இருன்னு மற்றொரு காட்டுவாசி கிட்ட சொல்லிட்டு குருவை தேடி போனாரு முனிவர். தன்னோட குரு கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் விளக்கமா சொல்லி பரிகாரம் கேட்டாரு முனிவர். அதுக்கு குரு சொன்னாரு, மனிதனோட முதல் விரோதி அவனோட கோபம்தான். நீ கொடுக்கிற சாபத்துல உன்னோட தவ வலிமை குறைஞ்சிரும். உன் தவ வலிமை முழுசும் தியாகம் செஞ்சாதான் உன் சாபத்தை திரும்ப பெற முடியும் என்று குரு சொன்னார். குரு சொன்ன இந்த கருத்துக்கு முனிவர் சம்மதிக்கல. இதுக்கு பதிலா வேற யோசனை சொல்லுங்கன்னு கேட்டாரு முனிவர். குரு அடுத்து ஒரு யோசனை சொன்னாரு. சுந்தரபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்க சுந்தரன் ஒரு புண்ணியவான் இருக்கிறான். அவன் கிட்ட போய் அவனோட புண்ணியத்துல ஒரு பகுதிய தானமா கேட்டு வாங்கிக்கோ, அந்த புண்ணியத்தை வச்சு அந்த காட்டுவாசிய உயிர்ப்பிக்கலான்னு சொன்னாரு குரு. முனிவர் அந்த சுந்தரனை தேடி போனாரு. போற வழியில ஒரு அழகான இளம்பெண்ணை பார்த்தாரு. அந்த பெண்ணோட அழகுல மயங்கி உத்து பார்த்தாரு முனிவர். இதனால அந்த இளம்பெண்ணுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. முனிவரான நீ என்ன மாதிரி ஒரு இளம்பெண்ண இப்படி உத்து பார்க்கலாமா, உனக்கு வெட்கமா இல்லையான்னு இளம்பெண் முனிவரை பார்த்து கேட்டதும் முனிவருக்கு தாங்க முடியாத கோபம் வந்துடுச்சு. நீ அழகா இருக்கிறதால தானே உனக்கு இவ்ளோ கர்வம், நீ அவலட்சணமான பெண்ணாக மாறுவாயின்னு இளம் பெண்ணுக்கு முனிவர் சாபம் கொடுத்துட்டார். அந்த இளம் பெண்ணும் அவலட்சணமா மாறிட்டாங்க. இதுக்கு பிறகு முனிவர் சுந்தரபுரம் ஊரை கண்டுபிடிச்சாரு. ஒரு இளைஞன் கிட்ட சுந்தரனோட வீட்டுக்கு போறதுக்கு வழி கேட்டாரு. அதுக்கு அந்த இளைஞன், சுந்தரனுக்கு ரொம்ப அழகான ஒரு மகள் இருக்காங்க, அதனாலதான் அவங்க வீட்டுக்கு வழி கேக்குறியா, உன்ன மாதிரி ஒரு முனிவருக்கு இது தேவையா அப்படின்னு திமிரா அந்த இளைஞன் கேட்டான். இத கேட்ட முனிவருக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த இளைஞனை ஊமையா போன்னு சபிச்சிட்டாரு.
ஒரு வழியா முனிவர் சுந்தரனோட வீட்டை கண்டுபிடிச்சாரு. முனிவரை சந்தோஷமா வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்று உட்கார வச்சாரு சுந்தரன். அப்போ முனிவர் கேட்டாரு, என்னோட குருவே புகழும்படி புண்ணியம் சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, நீங்க அப்படி என்ன தவம் செஞ்சீங்கன்னு முனிவர் கேட்டாரு. அதுக்கு சுந்தரன், காலையில எழுந்து எனக்குன்னு இருக்கிற மார்னிங் பேசிக் ஒர்க்க முடிச்சிட்டு வீட்டு வேலை வெளி வேலை ரெண்டுமே செய்வேன். எல்லாருக்குமே என்னால எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்யறேன். கோபம், பொறாமை, ஆசை இத எல்லாத்தையும் விட்டுட்டேன். மனம், வாக்கு, உடல் இதனால எல்லாருக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு வரேன்னு சொன்னாரு. அப்போ முனிவர், நீங்க கடவுளை தியானம் செய்யறது கிடையாதான்னு சுந்தரனை பார்த்து கேட்டாரு முனிவர். அதுக்கு சுந்தரன், கடவுள் எங்கிட்டயும் இருக்கிறாரு, மத்தவங்க கிட்டயும் இருக்கிறாரு, எல்லா உயிர்களிடத்திலையும் கடவுள் இருக்கிறாரு. இதுக்குன்னு அவரை தனியா ஏன் பூஜையோ தியானமோ செய்யணும்? மத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலே அது கடவுளுக்கு செய்யப்படுற பூஜை, தியானம், தவத்துக்கு சமமாகும்னு சொன்னாரு சுந்தரன். உடனே முனிவருக்கு கோபம் வந்துடுச்சு. அப்போ நான் செய்யற தவம் எல்லாம் வீண் வேலைன்னு சொல்றீங்களா அப்படின்னு கோபமா கேட்டாரு முனிவர். சுந்தரன் முனிவரை பார்த்து, நான் உங்களை பத்தியோ உங்க தவத்தை பத்தியோ குறை சொல்லல, நான் என்னுடைய கருத்தை தான் சொன்னேன்னு பணிவோட பதில் சொன்னாரு சுந்தரன். இருந்தாலும் முனிவருக்கு சுந்தரன் மேல இருக்கிற கோபம் குறையல. கோபத்துல நீ கண் பார்வை இழந்து நடக்க முடியாமல் படுக்கையில் வீழ்வாயின்னு சாபமிட்டாரு முனிவர். அதனால சுந்தரனுக்கு ஒண்ணுமே ஆகல. மறுபடியும் சுந்தரன் பணிவோட, சாந்தம் அடையுங்கள் சுவாமி, உங்களை போன்ற மகான் கோபம் அடையும்படி நான் பேசியது தவறுதான் என்று மன்னிப்பு கேட்டார் சுந்தரன். அப்போ முனிவர், சுந்தரா, நான் உனக்கு இட்ட சாபம் ஏன் பலிக்கவில்லை என்று முனிவர் கேட்டார். அதுக்கு சுந்தரன் பதில் சொன்னாரு, சுவாமி, உங்க சாபம் இப்ப ஏன் பலிக்கவில்லை என்றால், காட்டுவாசி, அழகான இளம்பெண், வழியில் கண்ட இளைஞன், இவங்களுக்கு எல்லாம் சாபம் கொடுத்து கொடுத்து உங்களோட தவ வலிமை குறைஞ்சு விட்டது. நான் மட்டும் இல்ல, இனி நீங்க யாருக்கும் சாபம் கொடுத்தாலும் அது பலிக்காது சொல்லிட்டு நீங்க எங்கிட்ட பெற வந்த புண்ணியத்தின் ஒரு பகுதிய உங்களுக்கு இப்ப நான் தானமா தரேன்னு சொல்லி கொடுத்தாரு. இப்ப உங்களுக்கு கிடைச்ச இந்த புண்ணியத்தால எல்லாருக்கும் இந்த நிமிஷத்துல இருந்து சாபம் நீங்கிடும். உங்கள் தவ வலிமைய நீங்கள் மீண்டும் பெற்றுவிட்டீர்கள். நீங்க விரும்பினால் இப்ப எனக்கு சாபம் கொடுக்கலாம், அது பலிக்கும் அப்படின்னு சுந்தரன் சொன்னாரு. தான் செஞ்ச எல்லா தவறையும் நினைச்சு அவமானம் அடைஞ்ச முனிவர் சுந்தரனுக்கு நன்றி சொல்லிட்டு அமைதியா தன்னோட குருவை தேடி போனாரு.
போற வழியில தான் சாபமிட்டவர்கள் மறுபடியும் தன்னோட பழைய நிலைக்கு மாறி இருப்பத முனிவர் பார்த்தாரு. தன்னோட குரு கிட்ட நடந்ததை எல்லாம் சொல்லி அதுக்கு விளக்கம் கேட்டாரு. இப்போ குரு முனிவருக்கு விளக்கம் சொன்னாரு. தவத்தினால் பல சக்திகளை அடையலாம், ஆனால் தன் கடமையை சிறப்பா செய்யறவனோ பிறருக்கு உதவி செய்வதையே லட்சியமா கொண்ட ஒரு மனிதன் ஒரு தவ யோகியை விட அதிக புண்ணியம் செய்தவன் ஆகிறான் என்று குரு விளக்கம் சொன்னாரு. அப்போ முனிவர் ஒரு கேள்வி கேட்டாரு. குருவே, இப்போ சுந்தரன் தான் செய்த புண்ணியத்தை தானம் செஞ்சுட்டான், அதனால சுந்தரனோட சக்தியும் குறைஞ்சிரும் இல்லையா அப்படின்னு சந்தேகம் கேட்டாரு முனிவர். அப்போ குரு சொல்றாரு, மத்தவங்களுக்காக தன் புண்ணியத்தையே தானம் செய்தால் அதுவே பெரிய புண்ணியம். சுந்தரனின் சக்தி குறையல, இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ சக்தி அதிகமா ஆயிடுச்சுன்னு குரு சொன்னாரு. இத கேட்டதும் முனிவர் இனிமேல் யாருக்கும் சாபம் இடக்கூடாது என்று உறுதி எடுத்தார். இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சினம் என்னும் கோபம் சேர்க்கும் புண்ணியத்தையும் அழிக்கும் ஆற்றல் உடையது என்பதை இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு திருக்குறள் சொல்ல போறேன். தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இந்த குறளோட விளக்கம், ஒருவன் தன்னைத்தானே காத்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் தன் மனதில் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். கோபத்தை அடக்காவிட்டால் அக்கோபம் அவனையே கொன்றுவிடும். இதுதான் இந்த குறளோட விளக்கம். இதுவரை நீங்கள் கேட்டது சினம் என்பது சேர்க்கும் புண்ணியத்தையும் அழிக்கும் ஆற்றல் உடையது என்ற கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.